வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை பக்கம் பந்தாரப்பள்ளி என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இது நம்ம லாஸ்ட் இயர் போட்டு கொடுத்த, லாஸ்ட் இயர் செப்டம்பரில் 4 பேனல் போட்டு கொடுத்தோம். இவங்க ஆல்ரெடி கரண்ட் வந்து கூட்டு கரண்ட்டாக வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிரச்சனைன்றதுனால கரண்ட்டு கட் பண்ணிவிட்டு BLDC motor கேட்டாங்க. லோ பட்ஜெட்டில் பண்ணி தரணும். 600 அடி போர்வெல், 300 அடியில் 1700 what BLDC போட்டு 2 இன்ச் டெலிவரி எடுத்து கொடுத்தோம். தண்ணி நல்லா வந்துருந்தது. ட்ரைன்றதுனால தண்ணி மட்டும் கீழே போயிடுச்சு. அப்போ 50 அடியில் இருந்தது. இப்போ ரொம்ப கீழே போனதுனால தண்ணி கம்மியாக வருதுன்னாங்க. இன்னும் 2 பேனல் வந்து போடுறதுக்காக ஸ்ட்ரக்சர் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுட்டோம். ஸ்ட்ரக்சர் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே பேனல் பரப்ப போகிறோம். இனிமேலுக்கு தக்காளி நட்டுருக்காங்க. ஃபுல்லாக ஒரு ஏக்கர் இருக்குது உங்களுக்கு. ஒரு 6 அடி ஹைட்டில் இருக்குது தக்காளி. நல்லா அருமையாக இருக்குது. நேற்று நல்லா மழை பெஞ்சதுனால செடியெல்லாம் செழிப்பாக இருக்குது. அதுக்கு முன்னாடி தண்ணி வாங்கி ஊற்றிருக்காங்க, தண்ணி பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் வீக் இங்கே இந்த ஏரியாவில் நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா 9 சைட்டு நம்ம பண்ணியிருக்கோம். லாஸ்ட் வீக் சைட் பண்ணும்போது வந்து கேட்டார், பண்ணி கொடுங்க எவ்வளோ ஆகுன்னுட்டு. 2 பேனல் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரக்சர் எல்லாம் போட்டு பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி இப்போ காலையிலேயே வந்துட்டோம். 6 மணிக்கெலாம். 8 மணி டைம் இப்போது. ஸ்ட்ரக்சர் முடிஞ்சது ஒர்க்கு. தக்காளி செடி எதுவுமே எடுக்காமல் அவங்க செடியை பிடுங்கலாமான்னாங்க. செடி அருமையாக இருக்குது, வேண்டாம் பிடுங்க வேண்டாம்னு சொல்லிட்டு அதிலே ஆல்ட்ரு பண்ணி கொஞ்சம் வெளியே இழுத்து போட்டு கொடுத்துட்டு அந்த செடிக்கும் அடி வாங்காமல் ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. பேனல் ஃபிட் பண்ணிவிட்டு 6 பேனல் எப்படி ரன் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். போர்வெல் அங்கே முன்னாடி இருக்குது. இங்கேருந்து முன்னாடி அங்கே அந்த க்ரீன் கலர் வீட்டான போகணும். ஃபுல்லாக விவசாயம் தான். மேலே காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் எல்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 9 மணி டைம் இப்போது. அடுத்த 2 பேனல் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டாச்சு. அப்படியே லென்த்தாக 6 பேனலுமே இருக்குது. நடு வயலில் போட சொன்னாங்க. அப்போ வந்து பீன்ஸ் நட்டுருந்தாங்க லாஸ்ட் இயர் போடும்போது. இப்போ ஃபுல்லாகவே தக்காளி, இந்த பக்கம் முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர்லாம் பண்ணியிருக்காங்க. 9 மணிக்கே முடிச்சாச்சு. ஏன்னா ரெண்டே ரெண்டு கால் தான். ஆல்ரெடி 4 கால் போட்டு வச்சுருந்தோம். 2 கால் போட்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க் ஒரு 1 ஹவரில் முடிஞ்சது. ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்து விட்டாச்சு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 9 மணி டைம் இப்போது. காலையிலேயே வந்தனால 2 பேனல் தான் ஃபிட் பண்ணி முடிச்சிட்டோம். 2 இன்ச் டெலிவரி, 280 அடியில் மோட்டார் இருக்குது. 2 இன்ச் டெலிவரி, 1700 what BLDC motor. தண்ணி 100 அடியில் மட்டும் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. நல்லா போய்கிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் சொட்டு நீர் தான். தக்காளி தான் கம்ப்ளீட்டாக வச்சுருக்கேன். பேனல் முன்னாடி ஒரு 100 அடி தள்ளி வச்சுருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். தக்காளி இப்போ தான் பிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் 6 அடி மேலே போயிடுச்சு. அருமையாக இருக்குது தக்காளி. தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. வாய்க்கா பாசனமே பண்ணலாம், அந்தளவுக்கு தண்ணி வந்துட்டுருக்கு.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட், இந்த 2 பேனல், அதுக்கான ஸ்ட்ரக்சர் லேபர் மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மற்ற ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் 4 பேனல் ஸ்ட்ரக்சரு மோட்டார்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்த அமௌண்ட்லேயே ஆட் ஆகிடும். Okay, bye.